உன் அப்பன் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்ற ஒரு செய்வினையின் நீ சாப்பிடுகின்ற உணவில் உனக்கு கலக்கப்பட்டு இருக்கிறது என்கின்ற அதிர்ச்சியினை உனக்கு சொல்ல வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, எதையுமே அப்பன் முழுமையாக சொல்லி முடிப்பதற்கு முன்பாக எடுத்தேனும் கவிழ்த்தோம் என்று நீயாகவே ஒரு முடிவை எடுக்கக்கூடாது. உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் என்னவென்று தெரிந்து கொண்டு அப்பன் என்ன சொல்ல வந்திருக்கிறார் என்பதை புரிந்து கொண்டு அதற்கு பிறகு நீ எந்த ஒரு முடிவையும் எடுத்து கொள்ளலாம். இத்தனை நாளும் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைத்த பல பிரச்சனை செய்வினைகளை நினைத்து நினைத்து நீ வருத்தப்பட்டது ஏராளம். எதற்கு நமக்கு இதையெல்லாம் செய்கிறார்கள் என்று நீ யோசித்து இருக்கின்றாய். என் பிள்ளையே, இதுவெல்லாம் எதனால் உனக்கு செய்யப்பட்டது என்பது நிச்சயமாக ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயம்தான். ஏன் தெரியுமா? உனக்கும் உன்னுடைய துணைக்கும் இடையில் பிரிவுகள் உருவாவதற்காகத்தான் இது செய்யப்பட்டிருக்கின்றது. என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற எத்தனையோ பிரச்சனைகள் உனக்கு மிக பெரிய வேதனைகளை கொடுத்திருக்கின்றது. இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற எத்தனையோ சோதனைகள் உன்னை பாடாய்படுத்தி இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது கூட என் பிள்ளை, நீ எப்படியாவது இதையெல்லாம் கடந்து வர வேண்டும் என்று யோசிக்கின்ற ஒரு சில விஷயம் எல்லாம் உனக்கே தெரிவதில்லை. இது போன்ற ஒரு செய்வினை உன்னுடைய உணவில் கலக்கப்பட்டு இருக்கிறது என்று உனக்கு எப்படி தெரியும்? ஆனால் நீ உன்னுடைய துணையோடு எப்பொழுதும் மிக பெரிய ஈடுபாடு இல்லாமல் ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருக்கின்றாய். எதனால் இந்த ஈடுபாடு இல்லாமல் போனது என்பதற்கு நிச்சயமாக நீ தெளிவினை பெற்றுக்கொள்ள வேண்டும் அல்லவா? இப்படி கூட ஒருவர் வாழ்க்கையில் நடக்கிறது என்றால் நிச்சயமாக உன்னோடு இருப்பவர்கள் எப்பேற்பட்ட சிந்தனைகளை கொண்டவர்கள் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இவர்களுக்குள் எப்படிப்பட்ட எண்ணங்கள் இருந்தால் உன் வாழ்க்கையில் எத்தனை பிரச்சனைகள் உனக்கு வந்திருக்கும் என்பதை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இத்தனை நாளும் உனக்கென இந்த வாழ்க்கை கொடுத்த விஷயங்கள் எல்லாமே நீ நினைத்து நினைத்து பெருமகிழ்ச்சி அடையக்கூடிய அளவிற்கு இருந்தது.
ஆனால் எப்பொழுதும் உனக்கு இந்த வாழ்க்கை இது போன்ற கஷ்டங்கள் வர தொடங்கியது, வாழ்க்கை துணை என்ற ஒன்று வந்த பிறகு எப்படி எல்லாம் உன்னை பிரச்சனைகள் ஆட்டி படைக்கிறது என்பதனை நானும் கண்டு கொண்டுதான் இருக்கின்றேன். என் குழந்தையே, உனக்கு துணையானவர் சந்தோஷமாக இருக்கட்டும். இத்தனை சிந்தனைகள் என்று புரியவில்லை. மற்றவர்கள் நன்றாக வாழ்வதை பார்த்து சந்தோஷப்பட வேண்டும் என்று நினைப்பதை விட மற்றவர்கள் வாழ்வதை நாம் பார்க்கவே கூடாது என்று நினைக்கின்ற இந்த மனிதர்கள் இருக்கும் பொழுது எதுவும் உனக்கு கிடைப்பது என்றால் அது சாதாரணமான காரியம், அவ்வளவு சுலபமான காரியம் அல்ல. அவ்வளவு சுலபமாக எல்லாம் உனக்கு எதுவும் இந்த வாழ்க்கையில் கிடைத்து விடாது. என் பிள்ளையே, உனக்கு உன் துணைக்கும் இடையில் நல்லபடியான பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டு இருக்கிறது என்று வைத்து கொள்வோம். எப்பொழுதும் இவர்கள் அந்த இடத்தை கடந்து செல்கிறோமோ, எப்பொழுது அவர் அந்த இடத்தில் நீங்கள் பேசுவதை கேட்டுக்கொண்டு நகர்ந்து செல்கிறாரோ, அதன் பிறகு அங்கே பெரிய அளவிற்கு சண்டைகளும் சச்சரவுகளும் நடக்கத் தொடங்கிவிடுகின்றது. ஒற்றுமையாக இருந்தவர்களுக்குள் மிக பெரிய பிரச்சனைகள் எல்லாம் வந்து விடுகின்றது. இது எப்படி வருகின்றது என்று உனக்கு புரிவதே கிடையாது. நாம் எந்த தவறும் செய்யவில்லையே, பொதுவாக கூட எதற்காக நம் துணை நம் இடத்தில் இப்படி நடந்து கொண்டிருக்கின்றது என்று சொல்லி உனக்கே குழப்பமாக இருக்கும் பொழுது உனக்கே என்ன தொடக்கவிட்டது. நம் வாழ்க்கை இவர்கள் செய்வினை வைத்திருப்பார்களோ, நம் வாழ்க்கையில் இவர்கள் தேவையில்லாத விஷயங்களை செய்திருப்பார்களோ, அதனால்தான் நம் துணை நம் இடத்தில் இப்படி எல்லாம் நடந்து கொள்கிறதோ என்கின்ற எண்ணம் நிச்சயமாக என் பிள்ளை உனக்குள் வர தொடங்கிவிட்டது. இத்தனை நாளும் இதையெல்லாம் கடைந்து நீ எப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தாய். இவர்களின் தலையீடு உன் வாழ்க்கையில் மிக பெரிய பிரச்சனைகளை எப்பொழுதும் உருவாக்கி கொண்டிருக்கின்றதே என்று நினைத்து என் பிள்ளை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். அப்பன் இவர்கள் பார்த்தால் இங்கு பிரச்சனை வருகிறது என்றால் அந்த அளவிற்கு இவர்கள் என்ன செய்திருப்பார்கள் என்று நீ பலமுறை என்னிடத்தில் கேட்டிருக்கின்றாய். இவர்கள் என்னவெல்லாம் செய்திருந்தால் எனக்கு இப்படி பிரச்சனை வந்திருக்கும் என்று என் குழந்தை நீ யோசிக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, அதைத்தான் அப்பன் கண்டுபிடித்து உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்றேன். உன்னுடைய துணை சாப்பிடுவதற்கு உணவில்தான் இந்த செய்வினை கலக்கப்பட்டு இருக்கின்றது என்று என் தங்கமே, இவர்கள் உன்னுடைய துணைக்கு அதனை வழங்கி அந்த உணவினை உன்னுடைய துணை கட்டி போட்டு வைத்திருக்கிறார்கள். அந்த உணவின் மூலியமாக இந்த செயலை செய்திருக்கின்றார்கள். அது ருசியாக இருப்பதனால் உன்னுடைய துணையும் நம்பி அதனை சாப்பிட்டு விட்டு விட்டார்கள். அவர்கள் நினைத்தால் கூட அந்த உணவில் இருந்து அவர்களால் வெளிவர முடியவில்லை. ஏனென்றால் இவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளும் இவர்கள் நடந்து கொள்கின்ற விதமும் அத்தனை தானே பாவம் என்று காட்டிக்கொள்கின்ற விதமும் உன்னுடைய துணையின் மனதில் மிகுதியான அன்பை அவர்கள் மீது வைக்க காரணமாக இருக்கின்றது. தன் வாழ்க்கை இவர்கள்தான் கொடுக்கிறார்கள் என்பது மட்டும் அவர்களுக்கு புரியவே இல்லை. தன் வாழ்க்கையில் பிரச்சனைகளை இவர்கள்தான் கொடுக்கிறார்கள் என்று அவர்களுக்கு புரியவில்லை. அவர்கள்தான் தன் வாழ்க்கையை கெடுத்தார்கள் என்பது அவருக்கு தெரியவில்லை. பொதுவாகவே இவர்கள் இருந்தால் நமக்கு வாய்க்கு ருசியாக நல்லபடியாக உணவு கிடைக்கும் என்று உன் துணை நம்ப தொடங்கிவிட்டது. அதனால் பிரச்சனைகள் சண்டைகள் என்று வந்தால் இவர்கள் நமக்கு உணவு கொடுக்க மாட்டார்கள், சரியான நேரத்தில் நமக்கு வசித்து எதுவும் கிடையாது என்பது போன்ற ஒரு எண்ணம் அவருக்குள் வர தொடங்கிவிட்டது. ஒரு சிறு பிரச்சனை வந்துவிட்டால் கூட இவர்கள் உனக்கு உன்னுடைய துணைக்கு உணவு வழங்குவே கிடையாது, தன்னை போல யாரும் உன்னிடத்தில் அன்பு செலுத்த முடியாது என்று மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி கொண்டிருப்பவள் இவளுக்கே தெரியவில்லை. இவர்கள் வாழ வேண்டும் என்று அடுத்தவர்கள் வாழ்க்கையை கெடுக்க நினைப்பது இவளினுடைய எண்ணமாக இருக்கும் பொழுது, அதிலும் குறிப்பாக தன்னுடைய குழந்தையின் வாழ்க்கையை கெடுக்க நினைக்கும் பொழுது, நிச்சயமாக அதை காணும் பொழுது இந்த அப்பன் எனக்கு வெறுப்பாகத்தான் இருக்கின்றது. இனி ஒரு நாளும் இந்த பெண் என்னிடத்தில் என்ன வந்து கேட்டாலும் அவளுக்கு நான் எதையும் கொடுத்து விட போவது கிடையாது. ஒரு சாப்பாடு கொடுப்பதையே தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்கின்றாள் என்றால் நிச்சயமாக இவள் எப்பேற்பட்டவளாக இருப்பாள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள முடிகின்றது. இனி உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் நீ சற்று கவனத்தில் கொள்ள வேண்டும். இன்னும் ஒரு சில நாட்களில் உன்னுடைய துணைக்கும் இவர்களின் சூட்சுமங்கள் எல்லாம் தெரிய வரப்போகின்றது. ஏன் தெரியுமா? இவர்கள் அவர்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகளை உருவாக்கி வைத்திருக்கின்றார். அவர்களை பற்றி, அவர்கள் குடும்பத்தில் நடக்கின்ற பிரச்சனைகள் பற்றி மற்றவர்கள் உன்னை பார்க்கின்ற பார்வை நல்ல பார்வை என்று நினைக்கின்றாய். நாம் நல்ல ஒரு பதிவினை இருக்கின்றோம், நான் நல்ல ஒரு வேலை செய்கின்றோம், நாம் நம்முடைய ஊருக்கு சென்றால் நாம் இருக்கின்ற இடத்தில் சென்றாலும் அங்கு இருக்கின்றவர் எல்லாம் நம்மை நல்லபடியாக மதிப்பார்கள் என்று. ஆனால் உண்மை அதுவல்ல.
இந்த பெண் செய்து வைத்திருக்கின்ற காரியத்தினால் உன்னை பார்க்கின்றவர் எல்லாம் மேலும் கீழுமாகத்தான் பார்க்கப் போகின்றார்கள். இதுவெல்லாம் இதிலிருந்து எதற்கு இவர்கள் குணம் மட்டுமல்லாமல் இது துணையோடு அடிக்கடி சண்டை போடுகின்றார்கள் அல்லவா, கெட்ட பழக்கங்கள் எல்லாம் இவர்களுக்கு இருக்கின்றது என்று சொல்லி உன்னை கீழ்த்தரமாகத்தான் பார்க்கிறார்கள் என்பது இன்னும் ஒரு சில காலங்களில்தான் உனக்கு தெரிய வரும் பொழுது நிச்சயமாக இவர்களோடு உனக்கு இருக்கின்ற உறவு துண்டிக்கப்படும். எல்லாம் தன்னுடைய ஒருவருக்கு தெரிந்துவிட வேண்டும் என்று விதி இருந்தால் அதை யாராலும் மாற்ற முடியாது என் குழந்தையே. அதனால் இவர்கள் பட்டு திருந்த உறவு அவரிடத்தில் இருந்து துண்டிக்கப்படும். எல்லாம் ஒருவருக்கு உன்னுடைய விபரீதம் எல்லாம் தெரிந்து ஒருவருக்கு தெரிந்துவிட வேண்டும் என்று விதி இருந்தால் அதை யாராலும் மாற்ற முடியாது என் குழந்தை. அதனால் இவர்கள் பட்டு திருந்தட்டும், வாழ்க்கையில் அத்தனை வேதனைகளையும் பெற்று கொள்ளட்டும். இதையெல்லாம் நினைத்து நீ ஒருபோதும் வருத்தமடையாதே. இதையெல்லாம் பற்றியெல்லாம் யோசித்து நீ ஒருபோதும் வேதனைப்பட்டு கொண்டு வேதனைப்படுகின்றாய் என்றால் நடக்கின்ற அனைத்து விஷயங்களும் உன்னுடைய நல்லதற்காகத்தான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இவர்களுடைய உண்மையான குணம் தெரிந்துவிட வேண்டும் என்றால் நீ உன்னுடைய துணையை பற்றி புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கு செய்வினை செய்கின்ற இந்த பெண்ணை பற்றி நீ புரிந்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் கடைசி வரையிலும் நல்லவர்கள் போலவே நாடகமாடிவிட்டு சென்று விடுவார்கள் அல்லவா. இவர்கள் செய்கின்ற விஷயத்திற்கெல்லாம் நீ தலையாட்டி கொண்டிருக்கும் வரை அங்கு எந்த ஒரு பிரச்சனைகளும் இல்லை. எப்பொழுதும் உனக்கான உரிமை அங்கு மீட்டெடுக்க நீ நினைத்ததே இல்லை. அப்பொழுதுதான் அங்கு பிரச்சனை வர தொடங்கியது என்பதை தானே உண்மை. இந்த நிலை எல்லாம் உணர்ந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று தெரிந்து கொண்டு என் பிள்ளையே நீ மகிழ்ச்சியோடு இருக்க பழகு. உன்னோடு நான் இருந்து கொண்டு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் என்றும் எல்லாமும் உன்னை எப்பொழுதுமே நல்லபடியாக வாழ வைக்க வேண்டும் என் பிள்ளையே. வாழ்க்கை என்பது ஒரு கூட்டுக்குள் அடைக்கப்படுவது கிடையாது. நீ வெளியில் பல இடங்களை காண வேண்டியது, பல விஷயங்களை வெளியில் இருந்து நீ உன்னுடைய திறமையினால் பெற வேண்டியது. உன்னை ஓரிடத்தில் முடக்க நினைக்கின்ற இந்த மனிதர்கள் எல்லா விஷயங்களையும் தனக்குள் தான் இருக்க வேண்டும், தன்னிடத்தில் அனுமதி பெற்றுதான் எல்லோரும் இதை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார்கள். இவர்களின் எண்ணம் பொய்யாக வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உன்னுடைய துணை தன் கைக்குள் வைத்து இவர்கள் செய்த நினைத்த அத்தனை விஷயங்களும் இனி தோல்வி கொடுக்கப் போகின்றது. உன் துணை உன்னுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இவர்கள் உணவு ருசியாக இருக்கிறது என்பதற்காக அதை அவர்கள் உண்டு விட்டார்கள் என்று நினைக்கின்றேன். ஆனால் குடும்பம் எப்பொழுதும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பதற்காகவும் யார் மனதையும் காயப்படுத்தக்கூடாது என்பதற்காகவும் இவர்கள் செய்த காரியம்தான் இது. ஆனால் இப்பொழுது எல்லாம் இவர்கள் உணவினை அருந்தும் பொழுது இவர்களுக்கு ஏதாவது உடல்நிலை சரியில்லாமல் போகின்றது. இது உன் துணைக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. நிச்சயமாக இனி உனக்கான நல்ல நேரம் தொடங்கப் போகின்றது என்பதை நீ இப்பொழுது புரிந்து கொள். என்று நான் நடந்தாலும் சரி, எப்பேற்பட்ட செய்வினையாளாக இருந்தாலும் சரி, இந்த இடத்தில் அவை ஒன்றுமே செய்து விடாது. ஒருவரை தன் வசமாக்க இவர்கள் எந்த எல்லைக்கும் செல்வார்கள் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு இருக்கின்ற இந்த வாழ்க்கை என்றும் என்றென்றும் உனக்கான மகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுக்க வேண்டும் என்றே உனக்கு சோதனைகளை கொடுத்த இந்த மனிதர்கள் எல்லாம் நிச்சயமாக இனிமேல் உன் வாழ்க்கையை விட்டு விலகி ஓடுவார்கள். பிரச்சனைகள் உருவாக்க துடித்தார்களே அந்த இடத்திலேயே அவர்கள் அழிந்து போவார்கள் என்பதை மறந்துவிடாதே. அந்த வாய்ப்புகள் அவர்களுக்கு சரியாக பயன்படுத்தி கொள்ளவில்லை என்றால் அதன் பிறகு ஒருபோதும் அவர்களுக்கான நன்மையை அவர்களுக்கு கிடைக்காது. இவர்கள் வாழ்க்கையில் வேறு மேலும் பல கஷ்டங்கள் அவர்களை தொடர்ந்து வரும் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. எந்த நேரத்திலும் இவர்கள் தன் வாழ்க்கை நல்லபடியாக நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா என்று எதிர்பார்த்து நிற்பதை விட நம் தெய்வத்தின் மீது நம் பாரத்தை போட்டு விடுவோம் என்று சொல்லி என்னை சரணடைந்து விடு. என் பிள்ளையே, எல்லா பொறுப்பையும் இந்த அப்பன் ஏற்றுக்கொள்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் நீ வேண்டிய அத்தனை விஷயங்களும் உனக்கு நிச்சயமாக நிறைவேற்றி கொடுக்கின்றேன் என்பதனை நீ மறந்துவிடாதே. சந்தர்ப்ப சூழ்நிலை உனக்கு சாதகமாக வரும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் விரைவாக கொடுக்கும் என்பதை நீ மறந்துவிடாதே. உன்னோடு இருந்து நான் அத்தனை நாட்களையும் உனக்கு செய்து கொடுப்பேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து கொண்டு உனக்கான நன்மையை நான் உனக்கு செய்து தருவேன் என்ற நம்பிக்கை நீ தெளிவாக புரிந்து கொண்டாலே போதும். இனி நடப்பது எல்லாம் உன்னுடைய நன்மைக்கு தான் என்பதை நீ புரிந்து கொண்டால் உன் அப்பன் உனக்கான எல்லாவற்றையும் உன்னிடத்தில் நிச்சயமாக கொண்டு வந்து சேர்ப்பேன். இந்த அப்பனுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.